Hello,
Kidnapper Pappu பேசுறேம்மா. உன் புள்ளைய நான் கடத்தி வச்சிருக்கேன்.
ஐயோ,
பதறாத, பயப்படாத. நீ குண்டக்க மண்டக்க எதுவும் பண்ணலனா உன் புள்ளைய நான் ஒன்னும் பண்ண மாட்டேன்.
நான் ஒன்னும் பண்ண மாட்டேங்க.
ஆ, நீ என்ன பண்றனா, பணம் ஒரு பத்து லட்சத்தை வந்து என் கையில கொடுத்துட்டு உன் புள்ளைய கூட்டு போயிட்டு இரு.
எனக்கு என் புள்ளதாங்க முக்கியம். இருங்க, நான் பணத்தை எடுத்துட்டு வரேன். அம்மா எங்க வரணும்?
ஏம்மா இங்கதான் இருக்கேன், இங்க வா.
அம்மா
பணம் பத்து லட்ச ரூபா கொண்டு வந்துட்டியாமா?
கொண்டு வந்துட்டேன்.
கொண்டா.
கொண்டானா உங்க பையங்க?
பையா? பையனை நான் கொண்டு வரல, கட்ட பையோட குடு.
கட்ட பையெல்லாம் கொடுக்க முடியாது. பணம் பத்து லட்ச ரூபா கேட்டீங்க, உள்ள இருக்கு. பணத்தை எடுத்துட்டு கட்ட பைய கொடுங்க.
ஏன பை கொண்டு வரலன்னு சொல்றேன், என்ன உன் புள்ள உனக்கு வேணுமா வேண்டாமா?
அங்க இருந்து வரும்போது பை இல்லாம நீங்க எதுக்கு வரீங்க? என் கட்ட பைய நான் தரமாட்டேன்.
அம்மா, சாதாரண ஒரு கட்டை பை தானம்மா, கொடுத்துட்டு என்ன கூட்டிட்டு போங்கம்மா.
சாதாரண கட்ட பையா? டிமார்ட்டுக்கு சாமான்லாம் வாங்க போகும்போது என்னத்தை கொண்டு போறோம்? இந்த கட்டப்பைய. துணியை தேய்க்கறதுக்கு எதுல போட்டு குடுக்குறோம்? இந்த கட்டப்பையில. கார்ல ட்ரெயின்ல எல்லாம் ஊர் சுத்த போறோம்ல, அப்ப புளிசோறு கருவாடுல எதுல கட்டி கொண்டு போறோம்? இந்த கட்டப்பையில. அதெல்லாம் விட எந்த கடையில கட்டப்பை கொடுப்பாங்களோ அந்த கடையில போய் தான் நாங்க துணியை எடுப்போம், தெரியுமா உனக்கு? சாதாரண கட்டப்பையா உங்களுக்கு?
ஏமா நிப்பாட்டுமா. உனக்கு உன் புள்ள வேணுமா இல்ல உன் கட்ட பை வேணுமா? நீயே முடிவு பண்ணிக்க.